குழாயில தண்ணி போகுது, ஒரு ஒரு இன்ச்சு குழான்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் தூரம் போட்டு ஒரு அடாப்டர் போட்டு அதை நாலு இன்ச்சு ஆக்குறீங்க. இங்கே போகிற வேகத்துக்கும் அங்கே போகிற வேகத்துக்கும் வித்தியாசம் இருக்குமா இல்லையா? அது காரணம் அந்த அகன்று போகிற காரணத்தினாலேயே அவ்வளோ வேகம் குறைந்து அமைதியாக இருக்குது. அதே போல் ஒவ்வொரு நம்ம தவ நிலையில ஆக்கி நிலையில் நிற்கிற போது சில நரம்பு கூட்டங்களுக்கு தான் அது நேரடியாக தொடரும், மற்றதெல்லாம் உடல் முழுவதும் உள்ள ஜீவகாந்த சக்திக்கு தொடர்பு வச்சு செய்கிறோம். அப்படி போகிற போது இன்னும் துரியம் போகிற போது அங்கே இருக்கக்கூடிய செல்களும் அந்த இடமும் ரொம்ப அமைதியாக, ஏன்னா கருமையத்தில் இருந்து பதிவுகளை வாங்கி அதை காட்சிகளாக ஆக்கி கொண்டே இருக்கக்கூடிய அலை தான் மூளையிலிருந்து. அதனால ரொம்ப நுணுக்கமான அலைகள் துரியம் போனால் உண்டாகும்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.